அதிராம்பட்டினத்தில் புதிய அறிமுகம், நடமாடும் ஷோர்மா. பாருங்க, அதிராம்பட்டினத்தில் இன்றிலேருந்து நடமாடும் ஷோர்மா வந்து வரப்போகுது. தெரு தெருவா, வீடு வீடாக, உங்கள் வீடை தேடி வந்து ஷோர்மா வரப்போகுது. எல்லாரும் ரெடி ஆயிருங்க. நல்ல டேஸ்டான ஷோர்மா, 70 ரூபா தான் ஒரு ஷோர்மா. பாருங்க, எல்லாரும் ஆதரவு கொடுங்க. நம்ம ஊர் பிள்ளைங்க வளர்கிறதுக்கு ஆதரவு கொடுங்க. இது நம்ம ஊர் பிள்ளைங்களுடைய ஏற்பாடு, அற்புதமான ஒரு ஏற்பாடு இது. யாரும் நீங்கள் வந்து ஷோர்மா தேடி போக தேவையில்லை, உங்களை தேடி ஷோர்மா வருது. மாஷா அல்லாஹ். பாருங்க. தம்பி, சொல்லுமா, எவ்வளோ ஷோர்மா?
ஷவர்மா 70 ரூபா.
இங்கே பார்த்து சொல்லு. ஆ?
70.
70 rupees. Ah, very good.
Bun shawarma 40 ரூபா.
எந்த பன் ஷவர்மா காட்டுமா அதை?
பன் இல்லை,
இதை காட்டு. இதை அப்படி காட்டு, இதை காட்டு, இதை காட்டு, அப்படி அப்படி காட்டு, சும்மா காட்டு, காட்டு, அப்படி சும்மா அப்படி காட்டு. பாருங்க, இந்த ஷவர்மா வந்து 70 ரூபா. நாளையிலேருந்து பன் ஷவர்மா இருக்குதான், அது 40 ரூபாயாம்.
ஒன்று 40 ரூபா, மூணு 100 ரூபா.
மூணு வந்து 100 ரூபா. மூணு பீஸ் எடுத்தால் 100 ரூபா. சீப்பு தானே?
120 ரூபா.
ஆ?
பிளேட் ஷவர்மா 120 ரூபா.
பிளேட் ஷவர்மா வந்து 120 ரூபா.
ஏன் உள்ள
ஆ? பாருங்க, இந்த சூப்பராக ரெடி ஆகிட்டு இருக்குது. இதெல்லாம் பேக் பண்ணி வச்சுட்டு இருக்காங்க பாருங்க. நடமாடும் ஷோர்மா, மாஷா அல்லாஹ்.
என்ன சொல்ற?
மிஸ்டர் அன்சாருடைய ஏற்பாடு இது. பாருங்க, இந்த அன்சாரியை தெரியாதவங்க இருக்க மாட்டாங்க. பெரிய எண்ணெய் வியாபாரம் செஞ்சவர் மெட்ராஸில். இன்னைக்கு வந்து ஷோர்மா ஆதிராமணத்தில் வந்து அறிமுகப்படுத்துகிறாரு. இதுக்கு ஆதரவு கொடுங்க. இதை பார்த்துட்டு திரும்ப திரும்ப எல்லாரும் ஆரம்பிச்சிடாதீங்க, சரியா? என்னடா அது நல்ல ஐடியாவாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஆரம்பிச்சிடாதீங்க. ஒருத்தர் வளரட்டும், அடுத்தவங்க அடுத்தடுத்த வியாபாரத்தை பார்த்துட்டு இருக்கீங்க, சரியா? மொத்தமாக ஒரு ஃபங்க்ஷனுக்கு இது கொடுக்கப்படுவதால் இன்று நாளை முதல் இது வீடு தேடி வரும். இன்று நாளை 9/9/2025 முதல் எல்லா அதிராம்பட்டினத்தில் உள்ள எல்லா தெருக்களிலும் நடமாடும் ஷோர்மா வண்டி உங்கள் வீடு தேடி வரும். தயாராக இருங்கள் வாங்குவதற்கு. ஆதரவு கொடுங்க, நல்ல ஆதரவு கொடுங்க. நம்ம பிள்ளைங்க வளரணும், நம்ம சமுதாயத்துக்கு நல்ல ஆதரவு கொடுங்க எல்லாரும், சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.